Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல மணமான மணல் மணலான நெய் நம்ம வீட்டு தயிர் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். நான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா தயிரில் மேலே இருக்குங்க இல்லையா ஆடை, அதை வந்து ஒரு வாரத்துக்கான ஆடையை வந்து தனியாக கலெக்ட் பண்ணி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேங்க. நீங்கள் இன்றைக்கி நெய் செய்ய போகிறீங்க அப்படின்னா நேற்று நைட்டே ஃப்ரீசரில் இருக்கக்கூடிய அந்த ஆடையை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா லூஸாகி உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ அடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் மிக்சி ஜாரில் சேர்த்து. இப்போ நான் மிக்சி ஜாரில் நான் எடுத்து வச்சுருக்கிற ஆடையை வந்து பாதி அளவு மட்டும் சேர்த்துக்கிறேன். பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கு இல்லையா, ஆடை அதிகமாக இருந்ததுன்னா அப்படின்னா நம்மளுக்கு வெண்ணெய் நல்லா திரண்டு வராதுங்க, அதனால தான். ஸோ இப்போ இதில் வந்து நல்லா சில்லுன்னு கோல்டு வாட்டர் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சம் போல் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா அடிச்சிடுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் கண்டினியூஸாக ஓட்டுனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வெண்ணெய் நல்லா திரண்டு கிடச்சிரும். அதை வந்து நீங்கள் ஒரு பெரிய பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மோர் சிலுப்புறது அப்படின்னா நம்ம காலையில் நேரத்துலேயே வந்து மோர்லாம் சிலுப்பிடணும், இல்லைன்னா வெண்ணெய் கிடைக்காதுன்னுலாம் சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் மிக்சி ஜாரில் நல்லா ஐஸ் வாட்டர் சேர்த்துட்டு இல்லை ஐஸ் க்யூப் சேர்த்துட்டு எந்த டைமில் வேணாலும் இந்த மாதிரி வெண்ணெயை பிரித்து எடுத்தாலாம் ரொம்ப சூப்பராக கிடச்சிரும். பாருங்கள் எவ்வளோ பெரிய வெண்ணெய் கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து திரும்பவும் நல்லா நம்ம வாஷ் பண்ணணும். அதுக்காக ஒரு பெரிய அகலமான பாத்திரத்தில் அந்த எடுத்த வெண்ணெயை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் தண்ணி நல்லா கோல்டாக இருக்கிறது மாதிரி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. வெண்ணெய் உங்களுக்கு பிரிஞ்சு போகாது. அட் the same time அதில் இருக்கிற எக்ஸஸ் மோர் எல்லாமே தனியாக வந்துடும். இதே மாதிரி ஒரு 2-3 டைம் பண்ணிங்கன்னா கம்ப்ளீட்டாக அதில் இருக்கிற மோர் எல்லாமே வாஷ் பண்ணி நம்ம எடுத்துடலாம். அப்படி நான் எடுத்த வெண்ணெயை தான் வந்து ஒரு வடக்கல்ல சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். அடுப்பில் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெண்ணெய் நல்லா பாலை விட பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்றேன். அப்போ தான் வந்து ஈவனாக அது மெல்ட் ஆகி நம்மளுக்கு சூப்பரான நெய்யாக கிடைக்கும். இல்லைன்னா கீழெல்லாம் நல்லா நெய்யாயிடும், மேலே இருக்கிற வெண்ணெய் அப்படியே உருகாமல் சேர்ந்துரும். அதுக்காக தான். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. தீயை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, அதான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா கருகிரும் நெய். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது நல்லா வாசனை சேர்ந்து வரும். இந்த மாதிரி மஞ்சளாக இருந்து தேன் கலர், லைட்டான தேன் கலர் ஆகிற வரைக்கும் விடுங்க. அப்போ சத்தம் எல்லாமே கம்ப்ளீட்டாக அடங்கியிருக்கும். அந்த டைமில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வாசனை சேர்க்கறதுக்காக இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மோர் மட்டும் சேர்த்துக்கிறேங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மணல் மணலான நம்மளோட நெய் பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இப்போ இருக்குன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.